நிறம் மாறலாம் குணம் ஒன்றுதான், இடம் மாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதானே வா.
My V three உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம எம்டி சார் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ் காமிக்கலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாருமே ஃபீல் பண்ணுறீங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய நிறுவனம் இருந்துச்சு அப்படின்னா பல இஷ்யூஸ் வரதான் செய்யும். அந்த இஷ்யூஸ் எல்லாம் டா டாலரேட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கான பிரச்சனைகளை ரெக்டிஃபை பண்ணும்போது நம்ம கம்பெனி வந்து பெரிய கம்பெனியாக வரும். இப்போ சைட் பை சைடாக நான் என்னோடய இன்கம் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சிஎம் பிளானில் இருக்கிறேன். நானும் ஏர்ன் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டை உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஸோ இந்த அமௌண்ட் வந்து எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னா நம்புறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து ஒரு பத்து ரூபா தான் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கானது. இனிமேல் தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான மெயின் வீடியோ என்ன அப்படின்னா, கண்டிப்பாக சிபில் ஸ்கோர் பார்த்து நம்ம சட்டத்திற்கு புறம்பு இல்லாமல் கரெக்டான வழியில் வந்து போகணும் அப்படின்றதுனால தான் இவ்வளோ நாள் வந்து பேமெண்ட்டு தள்ளி போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜூலை ஃபஸ்ட்லேருந்து, அதாவது சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் கொடுத்தாச்சு. ஜூலை ஃபஸ்ட்லேருந்து கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்குள்ளே மேக்ஸிமம் எல்லாருக்குமே அமௌண்ட்டு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதே போல் நீங்களும் நம்புனீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். My we three வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அதனால் யாரும் பயப்படாமல் கண்டினியூஸாக கேப்சா போடுவோம். அப்படி ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கேப்சாவே வராது. அதாவது ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. நம்ம கண்டினியூஸாக வின் பண்ணுவோம். Thank you friends.